மண்காத்த மரவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு தோட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சாஃப்ட்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தகத்திலான் இருக்குது செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போடுறீங்கன்னுட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு காட்டு தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்கிறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டு உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தாரா என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் போய் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கு விடியங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையை கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அனை பேருக்கும் தெரியாத உதவி செய்து பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் சொல்லி எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லிருக்கிறீர்கள் அந்த விடியத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணு அவர்களாகவே கட்டியெழுப்புவார்கள் நீங்கள் ஒரு அணியும் பிடுங்க வேண்டாம் அந்த அணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது அந்த டேட்டா சப்போர்ட் போட்டு ஏஐ போட போறேன் சொல்றீங்கள் சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களால என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போறோம் இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணில எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை என்றால்

ஒடிட் ரிப்போர்ட் வடகு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்ற ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள் என்ன சொன்னீங்க இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேர்கிட்ட கையூட்டு வேண்டி இருக்கிறத நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சார் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன செஞ்ச கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்தத்துறை ஆதார வைத்தியசாலை விழாலம் கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இந்த கொண்டு வந்திருக்க ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வடக்கு மாநகரசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது தெளிவா தெளிவாக உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்களில் பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டு இருக்கிறது வந்து கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் என்ற விசாரில் பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படைய ஆதார் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவது இதில் சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால்

அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருண்டா பிரைவேட்ல போய் கமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கல்ல கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்லை இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரை இல்லாம போமாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல நிலங்குவார்கள் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தியாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி தான் கணக்கு இருக்குது இக்கிறது கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் ஒண்ட ஒரு ஆடிஎக்கை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேச மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோம் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்தான் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட ஆதர நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்பம் பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள் நான் புரிவென்றேன் என்ன சுடுவீங்கள் என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்க நாளைக்கு நாமல் ராஜபக்ச சுட்டிட்டு பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கலரை பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட காசு வேண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்ல சொல்லுது அந்த ஆடிட் ரிப்போர்ட்டில் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின்னு சொல்லி ஒடி ரிப்போர்ட்டில் போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில அப்படி ஒன்றே இருக்கல இப்ப சொல்லுங்க நீங்க அதான் நீங்கள வந்து ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு ஒன்று கனவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யார் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் அலியனகே சமதி இந்த வாயை கட்டவாகனே தம்மேக அன்றாதபுர கேகன்னவே நீ கீழ ஆத்தல் தேண்டே இந்த கட்டவா அடுத்து இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர் ஒன்று டாக்டர் கே ஈஸ்வரன் அடுத்தது வந்து டாக்டர் லியனகே அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனு அதுக்கு பிறகு டாக்டர் எங்கள்கிட்ட மூர்த்தி இந்த ஒடின் ரிப்போர்ட் இருக்கு இப்ப சொல்லுங்க நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்களே ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்லலாம் கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கனக காடு இருக்கு அந்த காசு எல்லாம் எங்கே இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியில் ஒன்றுமே இல்லை இப்போ விளங்குதா நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற அவலாம் ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிற அது இந்த மம நம மம மம நம அப்படியே சிங்களம் தெரியாண்டா செம்மரி தமிழாக உனக்கு சிங்களந்திரியானா தமிழக தான் தமிழில் தானே புறந்தனி அதனால் மம நம்ம மம மன மி சிறீதர் ஏண்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களானா தமிழகாச்சு பாருங்கள் பரவாயில்ல சரி நேர விடியத்துக்கு வருவோம் எங்கண்டு வடி கோல் திஸ் உங்களுடைய

நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்த சொல்லுங்கள் அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க ஆகவே உங்க அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்கிறது மொத்தமாக அரசாங்கத்த மொத்த செலவினத்தில் பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் இப்பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதில் வடக்கு மாகாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு வடக்கு கிழக்காட்டு இந்த ரெண்டு மாதத்தில் இந்த நாலாயிரத்தி நானூற்றி எட்டு எண்பத்தஞ்சு மில்லியனில் என்ன கொடுத்துருக்குறீங்க ஒண்ணுமே கொடுக்கல இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைவர் நாலு வீதம் ஏதாவது வீரத்தை சொல்லுவோம் பார்த்தா இந்த முறை வடக்கு மானத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல ஏன்னா உங்களுக்கு தெரியும் மானசபதியத்தை நீங்க வைக்க போறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிற கல்லில் தம்பி நீ போய் அங்க புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்க போய் புல் வச்சாலும் வரா சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போறேன் சனத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம கரண் பில்லைன்ட்டு சொல்ல தெரியாது நம்ம கரண்ட் பில்லைன்னு உனக்கே சொல்ல தெரியாது இப்போ இந்த என்னடா நீ அவனை அந்த அளப்பி அதுவும் ஒரு கல்லன் இதுவும் ஒரு கல்லக்கா அவருக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு முழுக்கள்ளன் இந்த முழுக்கல்லன் முட்டாள்களால் வடக்குமான சமூகத்தை நாங்கள் ஒருபோதுமே ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையெல்லாம் இல்லாததையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கெல்லாம் பட்சம் இல்லை ஆர்டலாம் கேட்போம் அரி அப்பேமு பொட்ட கதாக்கரண்ட சிங்கல் சுபதாசா ම ඒ නිදාගත් ඔගොල්ල දෙ එක්කනෙද ගොඩක් කෑව ම විල්ල නිදාගත්ත ප්‍රෑන් කරල නිදාගත්තේ මඟ ඇත්තට මගේ හිත ඉන්නම් ම සමවිල්ලන්න මමම ෆලයි් එක පැස්සේ අහව සහයට උදය තුනාමට නිදාගත්තේ අය හටනැකිට ස්කූ බවස්කූලක කියවෙල කටාන ඉදපන් කටා. හරද දෙම දේරන්නෑ සිංල දේරය බන හරිද ඊට පස්නෑ පොයින්ඩ පෝට නවේ මගේ වෙලාව? නෑ පබහ වලාව මගේ බලා දඩ ටගරන්න ස්‍රපෝච යනවා ්‍රපෝජච ෙඩබම් බලාන පූලසර සභාපත්තුමියනී මේ සභහම පාවිච්චි කරන වචන තියන. එහන්ස කරුණා කරලා ඔබතුමියේ සභාව පාවිච්චි කරන වචන ඒ පන්තයවට ෞරව යාර ෞර ලෙ හැස රෙන්ට මන්ත්‍රී ර ගන්න හරන් ඩෝන්. ඒ අක් ඔසි කටවලා උස්සරම් මෙතන විල්ල කතා කර දන්න. හන කරන්න අයිතියක් නෑ තුමාට ම පෝජ න තු ොප ෝජ බලාක සා කරන්නවා. තාමනම බිනාට හමිහයි පනස්තුන ීලදේ ර හ බ කන්න්නො බාලාල ගෑකන්න කෝමත් බබලාලට නැටලා කියන්න තියෙන්නේ අපි කුඩු අදක් ෑකන්න මටගන්නකු තමුන්න ආසලා ට බාහන අර දෙන්න මාව ේ පාහනය කවද එල්ලුව කියලා තමුන් ආසලා පිකප් එක කිය ගන්න මන්නන්නේෙසා මතති රයාකට හැ මංගන්න කතාාව පොට ඉින්න්නුවක්කාහන්නු. ගොට ගාය අයිකොදන්නක ඇත්තරම සමවෙල්ලන්න ම ඒය නිදාගත්යකට ම මේ ෆ්ලයිට්ේ බස්සේ අවසායට උදේ පුතාස්කූල එක දාලා හට නගිට අවෙල්ල මට බය අහන්ඉන්න බරිනක්හවස පය හතරාවාරක් ලක්ෂරක සාමන පය ක්ෂර පතහ බ නිසම ඇතම සමවෙල්ල දෙ වනේ ගතම ම සුබපතනවා අපේ ජනද පයිතතුමට අත්තරම මගේ හිත විකර මන්තයතුම බුතු මර්තියන්නේ ොරයි තාව විනාට දෙකයි මේ දැන්ගිල්ල තියෙන්නේ එක දහය. त ाइ मे विक ड न बा ह बा हई කියනම නා යිද ස පපතනවා මේ හොඳ බච්චට්ට එකක්දෙෙන් අත් මේ පත්තර කියනද මේක මේක අවිල්ලා හැනිම් අඩකතවාන ඉතකෝ මේ නිගණඩ කරන්නවා ඔබතුම කත කරන ිගඩ කන්නෝ බල්ලු බල්ලොටික් ිණඩ කරඩවා කරන්න රි මගේ බලාවාමන් බලා කරින්න්නවා අරද බැයි ඇත්තම කියන්න? මගර ආන්ඩි පක්ෂේ භක්ෂ ච්ච ොන් ෑ ට පසේ ච්චටක හන්ටු ඩාමට හයක කියන මට අයිතකු න ම සසාධර මනිියක් එකම පුද්ල න්න පලිබදුවේ වාදන තකොට හ ඇතම පබව ත හිතකට ම ු ිත් ද කියන්න ච්චට ොද නෑ කිය ච්චට හොඳ අයිද කියල මනිසු කියන්ල. මිනිස්සු දයක කියන්න. හැයිමං එකක් කියන්න. මේකැවෙල්ලා හැනිමුන් පිරිට් එකක්. හැනිමන් පිරිෙට්ටේ මේක ලස්සනට තියෙනවා. මති ඒක බලාගින්න මනිසුට ටික් අමාරු ේ ද ල හැලිමන් ලාවට විභක්ෂයෙන් බලාගි න මර ඒ ලො ර ි ලින් ග ස ි ර ොල්ලු ච්ච ට එක සෞතු න අපිහිතන් ඒ මතික තියාකට හැයි එකක් කියන්න මම. තුරට කිසි දයක් දීලන. ඒ නිසා ම ම ොයි කට දන්නේ උතුරට මොද අප ුත්ත කාල මෙචට කාලෙ අපි ුත්තේගේ මට ල ගහිල්ල අපේ පාරවලටි ලට. ඔොඩ හර්ත හසය යවන එක පොටක් අත තිල බලට. අප පාරවල විල්ල බලන්න. අප ලමයි කූල ගෑන ොඩ යන ස්ස එක තියෙන හැටිය ලට. ඒක විතරට අපිල්ලන්නන්නේ හැයි ඕගොල් අපිට කියන්න අපි කොටේ අප රස්ව ද ඔොට ක් ට හොද ්‍රවාාගර. රවාදිය කියන්න ට රස්ටවවාදී කියල හැයි ි ගොල්ල රෝගනර ජේ ර අපි කියනවා රස්වවාදිය නෑකෙලා පිට කියන්න පුලුව ඇනි ි ම මි සුට කියන්න පුලුව වා ල ම ඕන ැනකට ම ඩිද පුද කියන පුල ම හයවසන් මගේ ිනාටි තුනා සර හ හ වසන් ර විට ගන්න ි ට හර. දැම් මගේ තව මොක පොයිට පොටග ඇතරි කාලය අවසන් කරුමන් වරඉට ඔපට හැබ ක කියන්න ඊයවිල්ලමන් නිදාගත තමයි මම ජපීගිය නවේ හරි මම එල්ජප බිටික වෙඩට කරන්න ඒ නිෙසාසාමාර වෙලාවට රෑට ඇරද ඉන්ද වෙනවා උදේට දා කටඩ වන්න ඔබොල්ලො හෝමත් උදේ ඇරලා ඉන්න හ ගලට ිි තමයි කරන්න පුළුව. ඔොලට මේ පවුලක් මගල හති ස එ පවුලක්න මගුලක් නෑ නිසාත ගලේ කතාව එලිය දාා කියන මං නනිත් කතාවල ගුලගේ බච්චේ ති කියලදන්න ගරු නන්ද බ්ඩාර මන්තතිතුම බතුමාට විනාට නමක් කාලයක් ලැබෙනවා.